அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஒரு நம்பரை எழுதி உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது எப்பொழுதுமே உங்களுடைய பர்ஸு காலியாக இருக்கவே இருக்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்ககிட்ட பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு பணத்தை காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வைக்கும்போது நிச்சயம் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்ன அந்த மெத்தடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் கொடுங்கம்மா. அதாவது பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை தேடி வர்றதுக்கும் எப்பொழுதுமே பர்ஸ் வந்து காலியாக இல்லாமல் எனி டைம் பணம் உங்களுடைய பர்ஸில் இருக்கும். இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதி வைக்கும்போது இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பேப்பர் தேவைப்படும். சின்னதாக ஒரு பிட்டு ஷீட் இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லோ கலரில் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்லக்கூடிய நம்பரை க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். எல்லோ கலர் சீட்டில் க்ரீன் கலர் பென்னால் தான் எழுதணும். Seven one two six nine seven one two six nine அப்படின்ற நம்பரை அந்த எல்லோ கலர் பேப்பரில் எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு இருபத்தி ஒரு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட பச்சரிசி இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன அரிசி இருக்கோ அந்த அரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எல்லோ கலர் பேப்பரில் seven one two six nine அப்படின்ற நம்பரை எழுதிருக்கீங்க பாருங்கள். அந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையில் அந்த இருபத்தி ஒரு அரிசியும் கையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அரிசியாக அந்த பேப்பரில் நீங்கள் போடும்போதும் seven one two six nine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சரிசியோ இல்லை உங்ககிட்ட என்ன அரிசி இருக்கோ அதை போடுங்க. அடுத்தது ஒரு அரிசியை அந்த பேப்பரில் வைக்கும்போது seven one two six nine அப்படின்ற நம்பரை சொல்லிட்டு வைங்க. இதே போல் இருபத்தி ஒரு அரிசியும் அந்த பேப்பரில் ஒன்று ஒன்றா அந்த நம்பருக்கு மேலே வைக்கும்போதும் இந்த நம்பரை சொல்லுங்கள். மொத்தம் இருபத்தி ஒரு முறை இந்த பச்சரிசியை வைக்கும்போதெல்லாம் இந்த நம்பரை சொல்லுங்கள். இருபத்தி ஒரு முறை சொன்னதுக்கப்புறம் அந்த எல்லோ கலர் பேப்பரில் நீங்கள் எழுதியிருக்கிற நம்பரு, நீங்கள் சொல்லி வச்சுருக்கிற இருபத்தி ஒரு பச்சரிசியும் அந்த பேப்பருக்குள்ளே வச்சு அந்த பேப்பரை வந்து உங்களை பார்த்தது போல் நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு உங்களுடைய இரண்டு கையிலையும் வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வரணும், பண பற்றாக்குறை என்பது என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சப்போஸ் ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டை கூட நீங்கள் மனசில் வந்து சொல்லிக்கிட்டு இந்த நம்பரை சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பணம் தேவைப்படுதுன்னா அந்த ஐம்பதாயிரம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். இப்படி சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பச்சரிசி அந்த பேப்பரில் நம்பர் எழுதி வச்சுருக்கீங்க, நாலாக மடித்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த பேப்பரை உங்களுடைய பர்ஸில் நீங்கள் பணம்லாம் வைப்பீங்க பாருங்கள், அந்த இடத்துல வச்சுடுங்க. ஒரே ஒரு முறை எழுதி வச்சால் மட்டும் போதும். இன்றைக்கி கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். சப்போஸ் இன்றைக்கி எழுத முடியாதவங்க நாளைக்கு அக்ஷய திதி அன்று கூட எழுதலாம். சனிக்கிழமையை தவிர்த்து விட்டு மற்ற எல்லா நாள்களிலும் நம்ம எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதி வைக்கலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் எழுதலாம். எல்லோ கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் மட்டும்தான் எழுதணும். நம்பிக்கையோடு எழுதுங்க. என்னை தேடி பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து கொண்டு இருக்கும். என்னுடைய பர்ஸில் பணம் எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை எழுதி வைக்கும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் உங்களுடைய பர்ஸில் இருக்கலாம். மூணு மாதம் கழித்த பிறகு அந்த பச்சரிசி அந்த பேப்பரை ஓடுற தண்ணியில் விட்டெல்லாம், இல்லை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டு மூடி விட்டெல்லாம் திருப்பியும் இதே போல் செஞ்சு வச்சுக்கலாம். தொடர்ந்து பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். பர்ஸு காலியாகவே இருக்காது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.